بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் வ நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். நெஞ்சுக்கு நிம்மதி அப்படின்ற புத்தகத்திலிருந்து இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, வேகப்படாமல் விவேகத்தை கையாளுங்கள். கண்முன்னே நடைபெறும் தவறை கண்டால் சில நல்லுள்ளங்களால் பொறுத்து கொள்ள முடிவதில்லை. சீன தேசத்து டிராகனை போன்று அனல் கொப்பளிக்க அக்னி பார்வை பார்ப்பார்கள். கடும் வார்த்தைகளால் உபதேசிக்க முயல்வார்கள். நல்ல விஷயம்தானே என்று தோன்றும். ஆனால் பிறரை திருத்தும் இம்முயற்சியில் நாம் எதை தவற விடுகிறோம் தெரியுமா? நமது நிம்மதியை. ஆம், பிறர் தவறை கோபத்துடன் எதிர்கொள்ளும் போது நாம் நமது நிம்மதியை தொலைக்கின்றோம். கோபத்தை வெளிப்படுத்தும் போது இலவச இணைப்பாக நமது நிம்மதியையும் வெளியேற்றுகிறோம். மறந்துவிட வேண்டாம், நிம்மதியை இழக்காமலேயே தவறுகளை திருத்தும் வழிமுறைகள் ஏராளம் உள்ளன. ஒருவர் தவறு செய்கிறார் எனில் அதனை திருத்த கோபம் எனும் வழிமுறை மட்டும்தான் அதற்கான தீர்வா? கிடையாது. அது தீர்வு அல்ல, அது எதிர் விளைவுகளையே ஏற்படுத்தும். தவறுகளை திருத்தும் சில அழகிய வழிமுறைகளை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். அவற்றை கடைபிடிக்கும் பிறரை சீர்திருத்துவது கடைபிடிக்கும் போது பிறரை சீர்திருத்துவதுடன் நாமும் மன அமைதியை பெறலாம். செய்த தவறை வெளியே சொன்னால் வெட்கக்கேடு என்று எண்ணி ஒருவர் உண்மையை சொல்லாமல் பொய்யுரைத்தால் அவர் விஷயத்தில் நபிகளாரின் வழிமுறை என்ன தெரியுமா? அவர் உண்மை சொல்லும் வரை தொடர்ந்து விசாரிப்பார்கள். ஆனால் கோபம் கொண்ட இறுகிய முகத்துடன் அல்ல, மன்னிக்கும் மனோபாவத்துடனும் புன்முறுவல் பூக்கும் முகத்துடனும். அவர் பொய் சொல்கிறார் என்பதை நாம் அறிந்து கொண்டதை நமது செயல்கள் மூலம் ஒருபோதும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படுத்த மாட்டார்கள். அவ்வாறு வெளிப்படுத்தினால் உண்மை வெளிவராது. கவ்வாத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நான் வஹ்ரான் என்ற இடத்திற்கு சென்றேன். பின்னர் எனது தங்குமிடத்தை விட்டு வெளியே வந்தபோது சில பெண்கள் பேசிக் கொண்டிருப்பதை கண்டேன். உடனே உள்ளே சென்று எனது விலை உயர்ந்த ஆடையை அணிந்து கொண்டு அப்பெண்களுக்கு அருகே சென்று அவர்களுடன் பேச்சு கொடுத்தேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இருப்பிடத்திலிருந்து வெளியே வந்தார்கள். என்னை கண்டதும் கேட்டார்கள், அப்துல்லாவின் தந்தையே, பெண்களுடன் ஏன் அமர்ந்திருக்கின்றீர்? கவ்வாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், பெருமானாரை கண்டதும் எனக்கு பயம் வந்துவிட்டது. எவ்வாறு உண்மையை சொல்வது என்று அஞ்சினேன். எனவே இவ்வாறு கூறினேன், அல்லாஹ்வின் தூதரே, எனது ஒட்டகம் எங்கேயோ ஓடிவிட்டது. அதை கட்டுவதற்கான கயிறு ஒன்றை தேடிக்கொண்டிருக்கின்றேன். இப்பெண்களிடம் கயிறு இருக்குமா என்று பார்க்கிறேன்.
கவ்வாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொடர்ந்து கூறுகின்றார், வெட்கத்தால் அன்னலாரிடம் நான் பொய் சொன்னேன். நான் கூறிய பதிலை கேட்ட பின் எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து நபிகளார் சென்று விட்டார்கள். அங்கிருந்து பெண்களிடம் நான் சொல்வது உண்மைதானா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் அவ்வாறு செய்யவில்லை. உடனே நானும் நபிகளாருக்கு பின்னாலேயே செல்ல துவங்கினேன். பின்னர் தொழுகைக்கான நேரம் வந்தது. நபிகளார் உலு செய்தார்கள், நானும் உலு செய்தேன். அப்போது என்னிடம் கேட்டார்கள், அப்துல்லாவின் தந்தையே, அப்புறம் என்னவாயிற்று அந்த ஒட்டகம்? நான் ஒரு பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்தேன். வெந்த வேலை வந்த வேலை முடிந்த பின் அங்கிருந்து நாங்கள் கிளம்பினோம். சற்று நேரத்திற்கு பின் திரும்பிச் செல்லும் பாதையில் மீண்டும் என்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள். அப்போதும் என்னிடம், அஸ்ஸலாமு அலைக்கும் அப்துல்லாவின் தந்தையே, ஓடிப்போன ஒட்டகம் கிடைத்ததா? அப்போதும் நான் ஒன்றும் கூறவில்லை. வேகமாக மதீனாவுக்கு திரும்பினேன். அங்கு சென்றவுடன் பள்ளிவாசலுக்கு செல்லவில்லை, நபிகளாருக்கு அருகிலும் செல்லவில்லை. நீண்ட நேரத்திற்கு பின் பள்ளிவாசலுக்கு சென்று தனிமையில் தொழத் தொடங்கினேன். அப்போது தம்முடைய வீட்டிலிருந்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வந்தார்கள். இரண்டு ரக்காத் தொழுத பின் அங்கேயே உட்கார்ந்திருந்தார்கள். நபிகளார் வெளியே செல்லட்டும் என்று நீண்ட நேரம் நானும் அங்கேயே உட்கார்ந்திருந்தேன். பின்னர் அங்கிருந்தவாறு என்னிடம் கூறினார்கள், அப்துல்லாவின் தந்தையே, எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் தொழுங்கள். நீங்கள் தொழுது முடிக்கும் வரை நான் இங்கேயே இருப்பேன், வெளியேற மாட்டேன். இனிமேலும் பொறுக்க முடியாது. நபிகளாரிடம் உண்மையை சொல்லிவிட வேண்டியதுதான் என்ற எண்ணத்தில் நான் இறை தூதருக்கு அருகே சென்றேன். உடனே என்னை பார்த்து, அப்துல்லாவின் தந்தையே, அஸ்ஸலாமு அலைக்கும், கடைசியில் அந்த ஓடிப்போன ஒட்டகம் என்னவாயிற்று என்று கேட்டார்கள். நான் கூறினேன், உங்களை சத்திய தூதராக அனுப்பி வைத்த அல்லாஹின் மீது ஆணை, நான் இஸ்லாத்தை ஏற்ற பின் எந்த ஒட்டகமும் என்னை விட்டு ஓடவில்லை. பின்னர் நபிகளார், இறைவன் உங்கள் மீது கருணை புரிவானாக என்று இரண்டு முறை என்னிடம் கூறிய பின் எனது கையை பிடித்தவாறு எழுந்தார்கள். அதன் பின் அது குறித்து என்னிடம் விசாரிக்கவே இல்லை. எடுத்த எடுப்பிலேயே நீ பொய் சொல்கிறாய் என்று கூறியிருந்தால் என்னவாயிருக்கும்? சற்று யோசித்து பாருங்கள். உண்மை வெளிவந்திருக்காது. ஆனால் இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நயமாக நடந்துள்ளதை நம்மால் கவனிக்க முடிகிறது. தவறை அவர் வாயாலேயே ஒப்புக்கொள்ள வைக்கும் பெருமானாரின் பண்பு நாம் பெற வேண்டிய பெரும் பாடம். ஏனெனில் நமக்கு நமது நிம்மதி முக்கியம் அல்லவா? இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை மீண்டும் பார்க்கலாம். வாஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
جزاكم الله خيرا كثيرا.